வணக்கம். விருந்தினர் மேலே வரவேற்கிறதுக்காக இந்த இடத்துல புக்கைகளோட வந்த ஆட்கள் நிற்கணும்.
திவினேஷ் ஒரு டூ லைன் படிச்சுட்டு போங்க. திவினேஷ் டக்குன்னு படிக்க ஒரு பாட்டு.
ப்ரோக்ராம் வந்து எங்கே நடக்க போகணும்னு சொன்னால் எங்களுடைய சீத்தமிழ் புகழ் கலைஞர்கள், சின்ன கலை
தாய் தமிழ் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னா பலாலி சர்வதேச விமான நிலையத்திற்கும். இங்கே பார்த்தா கடந்த ஒரு மூன்று வீடியோ போட்டிருப்பேன் இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் இன்றைக்கு பார்த்தா இங்கே இந்தியாவிலேருந்து சீத்தமிழ் பிரபல்யங்கள், அதோட ஜூனியர் ஆர்டிஸ்ட் அதாவது சிங்கரும் இந்த இடத்த வரையினும். அது மட்டும் இல்லை, முக்கியமாக தொகுப்பாளினி அர்ச்சனாவும் இந்த இடத்துல வர்ற அது சம்மந்தம் இந்த காணொலி அமைய போது. அந்த சேனலுக்கு புதுசாக அந்த மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கொண்டு ஆதரவு தாங்க. அப்படியே காணொலியை திறந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லை, இந்த பாட்டு ப்ரோக்ராமானது கட்டணம் தான் செலுத்தப்பட்டு இந்த நிகழ ப்ரோக்ராமை பார்க்கணும். இது வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியால் வந்து இந்த பாட்டு ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. அது சம்மந்தம் இந்த காணொலி அமையுது. இப்படி காணொலிக்கு போவோம். அந்த சேனலுக்கு புதுசாக அந்த மறக்காமல் உங்களை அதை நம்புறேன். இப்படி காணொலியை திறந்து பார்ப்போம். இந்தியா சீத்தமிழ் பிரபல்யங்கள் இங்கே வருவதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே பார்வையாளர்கள் வந்திருக்கணும். அது மட்டும் இல்லை, இந்தியாவிலேருந்து வர உறவுகளை கூட்டிக்கொண்டு போகிறதுக்கும் இந்த இடத்த உறவுகள் வந்து நிற்கணும். விருந்தினர் மேலே வரவேற்கிறதுக்காக இந்த இடத்துல புக்கைகளோட வந்த ஆட்கள் நிற்கணும்.
ரைட் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான நியூஸ் என்னென்னு சொன்னால் ஹரி இன்ஜினியரிங் மற்றும் ஹரி ஆர்ட்ஸ் நிறுவனங்கள் பெருமையோடு இணைஞ்சு வழங்குகின்ற இசைச்சங்கமம் ப்ரோக்ராம் வந்து எங்கே நடக்க போகணும்னு சொன்னால் எங்களுடைய சீத்தமிழ் புகழ் கலைஞர்கள், சின்ன கலைஞர்கள் கடைசியாக பாடின நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவைன்ற ப்ரோக்ராமை வந்து நாங்கள் கோஆர்டினேட் பண்ணி எங்களோட யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மையம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. யாழ்ப்பாணம் பப்ளிக் லைப்ரரி எங்களோட பொது நூலகத்துக்கு பக்கத்தில் உள்ள பெரிய மண்டபத்தில் நடக்க, அதாவது திறந்த வழி அரங்கில் நடக்க போகுது. அந்த ப்ரோக்ராமுக்கு இன்றைக்கு எங்களோட ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்திருக்கணும். அந்த ஆர்டிஸ்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு எங்களோட தம்பி மேர் டியூட்டி பஸ் எல்லாம் வந்து நிற்கணும். ஸோ சந்தோஷம் நீங்கள் வந்து எங்களுக்கு ரிசீவ் பண்ணுறது சேர்ந்து வந்ததுக்கு. இந்த ப்ரோக்ராம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வாரம் ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் ஆறு மணிக்கு வெகு விமர்சையாக நடக்க இருக்குது. ஸோ மேக்ஸிமம் பார்க்கக்கூடிய ஆட்கள் உங்களை ஏழுமான ஆட்கள் எல்லாம் அந்த கட்டாயம் நீங்கள் அந்த ப்ரோக்ராம் பார்க்கணும். நாங்கள் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்ன்றது வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான விஷயம். ஒரு எங்களோட மிக பிஸியான லைஃபுகளில் ஒரு சரியான ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு ஒரு ஓய்வு தேவைப்படும். ஸோ அதுக்காக இந்த ப்ரோக்ராமை நாங்கள் பெருமையோடு வழங்குகிறோம். கன கலைஞர்கள் வரினம், எங்களோட யூடியூபர்ஸ், எங்களோட யூடியூப்ல எல்லாம் யார் யார் வரினம், என்னென்ன வரினம் உங்களை தொடர்ச்சியாக வீடியோவில் போடுவினோம். சிறு கலைஞர்கள் எட்டு பேரும், மற்ற ஆர்டிஸ்ட் சீத்தமிழ் புகழ் தொகுப்பாளினி அர்ச்சனா அம்பாரா. ஸோ தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் நீங்கள் எங்களை பார்க்கலாம். அவன் என்னென்ன கலைஞர் வரினம்ன்றது எல்லாத்தையும் தொடர்ச்சியாக உங்களை வீடியோ பண்ணினோம். தொடர்ந்து பாருங்கோ. நன்றி, வணக்கம். ஓகே.
அப்படியே சைட்டுக்கு விட்டுருங்க அண்ணா, ஒரு சைட்டுக்கு விடுங்க, சைட்டுக்கு விடுங்க. இந்த அப்படி சைட்டுக்கு விடுங்க, அங்கே அங்கே உள்ளுக்கே சைட் பண்ணி விடுங்க, வெளியில விடவா, வெளியில விட.
தொகுப்பாளினி அர்ச்சனா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க.
ஹலோ,
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணம் இல்லையே, பல முறை வந்திருக்கேன் யாழ்ப்பாணம். ரமணி பாட்டி இருந்த காலகட்டம் எல்லாம் வந்திருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மீண்டும் யாழ்ப்பாணம் வரதுக்கு. நிறைய தமிழ் சொந்தங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஒரு வித்தியாசமான ரொம்ப ஹாப்பியான ஒரு மியூசிக்கல் கான்சர்ட் நாளைக்கு நடக்க போகுது. Please be there. உங்களை சந்திக்கிறதுக்கு எங்களோட லிட்டில் சாம்ப்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க. வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஒன்னாக இசையை கொண்டாடலாம். ஏன்னா சந்தோஷமே சரிகமாப்பா. நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. Thank you thank you thank you. இவ்வளவு கிட்ட வச்சா மூக்கு இடிக்காதா?
முழு பேரையும் அழைத்து செல்வதற்காக வாகனங்கள் தயார் நிலையில் இருக்கின்றது. முழு வந்த பாடகர்களையும்
இது பண்ணுங்க.
தொகுப்பாளினி அர்ச்சனா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க.
ஹலோ,
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணம் இல்லையே, பல முறை வந்திருக்கேன் யாழ்ப்பாணம். ரமணி பாட்டி இருந்த காலகட்டம் எல்லாம் வந்திருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மீண்டும் யாழ்ப்பாணம் வரதுக்கு. நிறைய தமிழ் சொந்தங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஒரு வித்தியாசமான ரொம்ப ஹாப்பியான ஒரு மியூசிக்கல் கான்சர்ட் நாளைக்கு நடக்க போகுது. Please be there. உங்களை சந்திக்கிறதுக்கு எங்களோட லிட்டில் சாம்ப்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க. வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஒன்னாக இசையை கொண்டாடலாம். ஏன்னா சந்தோஷமே சரிகமப. நன்றி.
உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சியாக்கா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. Thank you thank you thank you. இவ்வளோ கிட்ட வச்சா மூக்கிடிக்காதா? இல்ல, பசங்க கூட இருந்தா தெரியும் more comfortable. போலாம் வாங்க. லக்கேஜ் இல்லையா? நான் போறேன்.
போமா போமா, ஏறிடுங்க நீங்க.
மீடியாஸ் கொஞ்சம் தள்ளி இருந்தீங்கன்னா வெளியே ஏறிக்கணும் ப்ளீஸ்.
ஒரு பாட்டு படிங்க, ஒரு பாட்டு படிங்க,
திவினேஸ்வர் டூ லைன் படிச்சுட்டு போங்க.
ஒரு பாட்டு படிங்க, ஒரு பாட்டு படிங்க.
திவினேஷ் டக்குன்னு படி, இப்போ ஒரு பாட்டு ரெண்டு வரி படி.
ரெண்டு வரி படிங்க, ரெண்டு.
Okay, thank you.
அந்த பாடல்களை மிகவும் விமர்சையாக கௌரவிக்கப்பட்டு அவர்களை அழைத்து செல்லப்படுவதற்காக இந்த இடத்துல வாகனங்கள் தயாராக இருக்கிறது.